Welcome to JM student's edu-friend. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது +2 தமிழ் இலக்கண குறிப்பும் தமிழாக்கமும். ஸோ இலக்கண குறிப்பில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பண்புத்தொகை. பண்புத்தொகை தொகையினாலே மறைந்து வருதல்னு அர்த்தம். ஸோ இங்கே மை மறைஞ்சு வந்தால் அது பண்புத்தொகை. எக்ஸாம்பிள் அருந்திரல், தொல்நெறி, கருந்தடம், நன்கலம், கொடுங்கோல், நெடுவாழி, செம்பருதி, வெண்குடை, செந்தமிழ். இது எல்லாத்துலயும் பாருங்க, அருந்திரல் அருமை பிளஸ் திரள், மை மறைஞ்சு வருது, அப்ப அது பண்பு தொகை. தொல்நெறி தொன்மை பிளஸ் நெறி, நன்கலம் நன்மை பிளஸ் களம், கருந்தடம் கருமை பிளஸ் சடம், கொடுங்கோல் கொடுமை பிளஸ் கோல், எல்லாத்துலயும் மை மறைஞ்சு வர்றதுனால இது பண்பு தொகை. அடுத்தது வினைத்தொகை. வினைத்தொகைனா என்னன்னு பார்த்தோம்னா காலம் மறைஞ்சு வரும். இங்க ஏன் தொகை சொல்றோம்னா அதுல காலம் மூன்று காலத்துக்கும் பொருந்தி வரும். காலம் மறைஞ்சு வர்றதுனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம்? வினைத்தொகை. என்னென்ன வார்த்தைகளா வரலாம்? காய் நெல், மூன்று காலத்துக்கும் பொருந்தும். காய் நெல்ன்றது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலத்துக்கும் பொருந்தும். காய்ந்த நெல், காய்கின்ற நெல், காயும் நெல், மூன்று காலத்துக்கும் பொருந்தும். அதனால இது வினைத்தொகை. ஸோ இதே மாதிரிதான் மத்ததும். தாழ்கடல், வயங்கு மொழி, வளர்தளம், விரிகடல், இதுல காலம் மறைஞ்சு வர்றதுனால இது நம்ம என்ன சொல்றோம்? வினைத்தொகைன்னு சொல்றோம். அடுத்தது உவமை தொகை. இங்க உவமை மறைஞ்சு வர்றது, போன்ற அப்படின்ற ஒரு வார்த்தை நமக்கு மறைஞ்சு வர்றதுனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம்? உவமை தொகைன்னு சொல்றோம். கடல் தானை, மலரடி, இதெல்லாம் உவமை தொடருக்கான எடுத்துக்காட்டு. சோ இதுல மலரடி வந்தா என்ன எழுதுவீங்க? உவமை தொகைன்னு எழுதணும். அடுத்தது உம்மை தொகை. உம்மை அப்படின்னா உம் உம் நம்ம சொல்லும் போது சொல்லுவோம், வானமும் பூமியும் இரவும் பகலும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சில சமயம் அது நமக்கு எழுதும் போது இரவு பகல்னு கொடுத்துருவாங்க. ஆனா நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும்? இரவும் பகலும் தானே எடுத்துக்கணும். உம் மறைஞ்சு வந்தா அது வந்து என்னது? உம்மை தொகை. தாய் தந்தை, அதாவது தாயும் தந்தையும் இப்படிதானே வரும். இதெல்லாம் உம் மறைஞ்சு வருது, அப்ப அது வந்து என்ன பேரு? உம்மை தொகை. உம் மறைஞ்சு வந்தா உம்மை தொகை. அடுத்தது தொழில் பெயர். சோ தொழில் பெயர் நம்ம ஏற்கனவே பகுபத உறுப்பிலக்கணத்துல பார்த்திருக்கோம். அந்த விகுதி பார்க்கும்பொழுது பார்த்திருக்கோம். எதுல முடிஞ்சா தொழில் பெயர் விகுதின்னு. அதே தான் இங்கேயும் அல், தல், ஐ, கை, சில இடங்கள்ல ஈ வரலாம். இதெல்லாம் இதுல முடிஞ்சா நம்ம அதை என்னன்னு எடுத்துப்போம்? தொழில் பெயர்னு எடுத்துப்போம். நகை கையில முடியுது, அப்ப இது என்னது? தொழில் பெயர். இலக்கண குறிப்பு கேட்டா என்ன எழுதணும்? தொழில் பெயர். அழுகை கை, இரவல் அல், மருட்கை கை, அச்சம். இங்க அச்சம் அதுக்கு ஒரு விதி விலக்கு, ஆனா இது தொழில் பெயர்ல தான் வரணும். அடுத்தது பெருமிதம், அச்சம், இது ரெண்டும் தொழில் பெயர்ல வர வேண்டிய வார்த்தைகள். அடுத்து வெகுளி ஈ, உவகை ஐ, செலுத்துதல் தல், மலைத்தல் தல், மறத்தல் தல், அல்லல். ஸோ இது எல்லாமே நமக்கு அந்த அல் தல் ஐல வர்றதுனால இதெல்லாம் நமக்கு என்னது? தொழில் பெயர். இந்த மாதிரி இந்த வார்த்தைகளை எது கொடுத்தாலும் நீங்க என்ன எழுதணும்? தொழில் பெயர்னு எழுதணும். ஸோ அடுத்து பார்த்தோம்னா உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர்ல கடி, மா, தட, வை, சால, நவ, நனி இது எல்லாமே நமக்கு என்னது? இதுல ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ஆரம்பிச்சா அது நமக்கு உரிச்சொல் தொடர். ஸோ இங்க பார்த்தோம்னா தடக்கை, தடக்கை கேட்டா என்ன எழுதணும்? தட வருது இல்லையா? அப்ப அது என்னது? உரிச்சொல் தொடர். இதெல்லாம் உரிச்சொல்னு பேரு. இதுக்கெல்லாம் என்ன பேரு? உரிச்சொல். அடுத்து மாதவம், மா வருது. சோ மாவட்டம், மா நிலம், மாதவம், இந்த மாதிரி ஒரு வார்த்தைக்கு முன்னாடி மா வந்தாலே அது வந்து என்னது? உரிச்சொல். மா மயிலை, அப்ப இது என்னது? உரிச்சொல் தொடர். ஏன்னா மா வருது இல்லையா, அதனால அது என்னது? உரிச்சொல் தொடர். மயிலைன்றது இடம் தான். மா மயிலைன்னு சொல்லும் போது அது பெருமை அது சொல்லுது. சோ உரிச்சொல் தொடர். அடுத்தது பார்த்தோம்னா எண்ணும்மை. எண்ணும்மைனா நம்ம உம் உம் மறைஞ்சு வந்தா உம்மை தொகைன்னு சொன்னோம் இல்லையா? உம் உம் தெளிவாவே தெரியுற மாதிரி வரும்பொழுது அதுக்கு பேர் என்னது? எண்ணும்மை. ஓகேவா? இங்க பார்த்தோம்னா அறிவும் புகழும் உம் உம் நமக்கு வெளிப்படையாவே வருது. அப்ப இதுக்கு பேர் என்னது? எண்ணும்மை. அறிவும் புகழும், அன்பும் அறனும், ஆடலும் பாடலும், பண்பும் பயனும், வையகமும் வானகமும், நகையும் உவகையும், தேமாவும் புளிமாவும் உம் உம் வெளிப்படையா வர்றதுனால இது எண்ணும்மை. அடுத்தது வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர்னா அர், ஆர், ஓர் இதுல முடிஞ்சு அதெல்லாம் என்னது நமக்கு? வினையாளனையும் பெயர். அப்ப உயர்ந்தோர் ஓர் முடியுதா? பாதகர் அருள முடியுதா? செற்றவர், வாழ்பவர், இதெல்லாம் அருள முடியறதுனால இது என்னது? வினையாளனையும் பெயர். ஸோ வினையாளனையும் பெயர்னா எதுல முடியும்? அர், ஆர், ஓர் இதுல முடிஞ்ச வினையாளனையும் பெயர். பெயரச்சம், இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆல முடிஞ்ச அது நமக்கு பெயரச்சம். சில வார்த்தைகள் மட்டும் உம்முல முடியும். உம் உம் ரெண்டுமே வந்தாதான் அது வந்து எண்ணும்மை. ஆனா இங்க ஒண்ணுதான் வரும். அப்ப அது வந்து நம்ம எதுல எழுதுவோம்? பெயரச்சத்துல எழுதுவோம். எக்ஸாம்பிள், ஈந்த அல முடியுதா? கொடுத்த, சொற்ற, திருந்திய, புக்க, வாய்த்த, கண்ட, இதெல்லாம் ஆள முடியுது. அப்ப கண்டிப்பா இதெல்லாம் வந்து நீங்க என்னென்ன எழுதணும்? பெயரச்சம்னு எழுதணும். இங்க பாருங்க, கொல்லும் சினம்னு கொடுத்துட்டு இந்த கொல்லும் என்ன இலக்கண குறிப்புன்னு கேட்கலாம். உம்ல இருக்கு. அப்ப இது என்னது? இதுவும் என்னது நமக்கு? பெயரச்சம். சலிக்கும் காற்று, அப்ப இதுவும் என்னது? உம்ல வருது. அப்ப இதுவும் என்னது? பெயரச்சம். சோ அடுத்தது வினையெச்சத்துல என்னென்னலாம் வரணும்னா ஈ உ முடிஞ்சா வினையெச்சம். சில இதுல ஆ முடியும். சோ அது பார்க்கலாம். சிவந்து ஊ வருதா? சினந்து, வெந்து, போந்து, தொடங்க, இங்க மட்டும் எதுல வருது? ஆல வருது. அப்ப இது வந்து நமக்கு என்னது? ஒரு சில இடங்கள்ல மட்டும் வினையெச்சம் ஆல வரும். அப்ப இங்க பார்க்கும்போது தொடங்க, உவப்ப இது ரெண்டும் நமக்கு ஆல முடியுது. ஆனா இது நமக்கு எதுக்குள்ள வரும்? வினையெச்சத்துக்குள்ளதான் வரும். சரியா? அடுத்தது அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா நமக்கு தெரியும். அடுக்கு தொடர்னா என்ன? ஒரே வார்த்தை திரும்பவும் வந்தா அது நமக்கு அடுக்கு தொடர். பிரிச்சு பார்க்கும்பொழுது அதுக்கு பொருளும் இருக்கும், அதோட மீனிங் இருக்கணும். மீனிங் இருந்தாதான் அடுக்கு தொடர். அப்ப ஊன்ற ஊன்ற, முத்து முத்தாய், வேறு வேறு, யார் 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 வாய் கேட்பினும் அந்த திருக்குறள்ல சொல்லுவோம்ல, யார் யார் வாய், கொஞ்சம் கொஞ்சமாக, இதெல்லாம் திரும்ப திரும்ப ஒரே வார்த்தை வரும்போது இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றோம்? அடுக்கு தொடர். அடுத்தது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன அர்த்தம்? ஈறுகட்டனா கடைசி எழுத்து இல்லாம இருக்கும், அது எதிர்மறை வார்த்தையா இருக்கும். அதனால அதுக்கு என்ன பேரு? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். சோ என்ன மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்டா நம்ம ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு எழுதணும்? அடையா. இதோட முழுசா இது இன்னும் முடியல, அடையாத அப்படின்னு அது முடியணும். கரெக்டா? அது அடையா அப்படின்னு நிறுத்துறாங்க. பொய்யா, இந்த பொய்யா அடையாலாம் நிறைய தடவை நம்ம எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. வந்தா என்ன எழுதணும்? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். உள்ளழிக்கல் ஆகா, உள்ளழிக்கல் ஆகாதேன்னு வரணும். ஆனா அங்க கடைசி எழுத்து இல்லை, அதனால அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். மறவா, இதெல்லாம் அதுக்கான எடுத்துக்காட்டு. அடுத்தது இடைக்குறை. இடைக்குறைனா நடுவுல ஏதாவது ஒரு எழுத்து, இடையில இருக்கிற எழுத்து இல்லாம இருந்தா அதுக்கு என்ன பேரு? இடைக்குறை அப்படின்னு பேரு. இங்க நமக்கு பாடப்பகுதியில எனக்கு இலாத, இல்லாதன்னு வரணும். ஆக்சுவலா அங்க இல்லாதன்னு கொடுத்துருக்காங்க. உளது, உள்ளதுன்னு வரணும், உளதுன்னு கொடுத்துருக்காங்க. சோ இது இடையில இருக்கிற எழுத்து இல்லை, அதனால இதுக்கு என்ன பேரு? இடைக்குறை. சோ இது நம்ம கேட்டாங்கன்னா நீங்க இடைக்குறைன்னு எழுதணும். இல்லாத இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டா என்ன எழுதுவீங்க? இடைக்குறை. அடுத்தது இது ஒரு உருவகம். உருவகம்னா வியர்வை வெள்ளம், இதுதான் அது, அதுதான் இதுன்னு, இது வியர்வை என்கின்ற வெள்ளம். சோ அப்படின்னு வியர்வையே வெள்ளமா போகுதுன்றதை உருவகப்படுத்திடுறதுனால இதுக்கு பேர் என்னது? உருவகம். அப்ப வியர்வை வெள்ளம் கொடுத்தா நம்ம என்ன இலக்கண குறிப்பு எழுத போறோம்? உருவகம் எழுத போறோம். இது செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேரு இசைநிலை அளபடைன்னு இருக்கு. செய்யுளிசை அளபடைனா அ உழாது, கவான், சிறார். சரிங்க, ஆ ஆ ஆ நம்ம உயிரெழுத்து எப்பவுமே நமக்கு நடுவுல வராது. ஆனா இங்க உயிரெழுத்து நம்ம நடுவுல போடுறோம். எதுக்காகனா அந்த செய்யுளோட இசைக்காக போடுறோம். இசைக்காக போடுறதுனால அது வந்து என்னது? செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேர் என்ன? இசை நிறை அளபடை. இந்த அளபடையில மூன்று வகை இருக்கு ஆக்சுவலா. செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை சொல்ற மூன்று வகை இருக்கு. ஸோ இங்க ஆ வர்றது வந்து நம்ம என்னென்ன எழுதுறோம்? இங்க செய்யுளிசை அளபடைன்னு எழுதுறோம். அடுத்தது ஒரு ஈ, வலையி, வெறி, இதெல்லாம் வந்து என்னது? சொல்லிசை அளபடை. ஈ வரும்போது அது என்னன்னு சொல்றோம் நம்ம? சொல்லிசை அளபடை. அடுத்தது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடைனா இந்த படுப்பதும் இந்த இடத்துல ஊ வருது இல்லையா? ஊ வரும்போது அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? இன்னிசை அளபடை. அப்ப படுப்பதும் கேட்டா நீங்க என்ன எழுதுவீங்க? அந்த இடத்துல ஊ இருக்கு, அப்ப என்ன எழுதணும்? இன்னிசை அளபடைன்னு எழுதணும். வலை ஈ சொல்லும்போது ஈ இருக்கு, அப்ப என்ன எழுதணும்? அதை சொல்லிசை அளபடைன்னு எழுதணும். ஓகேவா? இதுல வந்து உழாது அப்படின்னு கொடுக்கும்போது ஆ இருக்கு, அப்ப அதை நம்ம என்னென்ன எழுதணும்? செய்யுளிசை அளபடைன்னு எழுதணும். தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நுந்தை அப்படின்னு கொடுப்பாங்க. நுந்தைனா நுண் தந்தை என்பதன் மருவு. மருவுனா மாறி அதை வந்து மாத்தி சொல்றது, அதனாலதான் அதுக்கு பேரு மருவுன்னு பேர். நுண் தந்தை என்பதன் மருவுன்னு எழுதணும். அது அதுக்கான இலக்கண குறிப்பு. அடுத்தது ஆகு பெயர். ஆகு பெயர்ல நமக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா உலகு, நீலம், இதெல்லாம் ஆகு பெயர்ல வரும். இப்போ உலகம், உலகு கொடுத்துட்டு இதுக்கான இலக்கண குறிப்புன்னு கேட்டா நீங்க என்ன எழுதுவீங்க? ஆகு பெயர். நீலம் அதுக்கான ஆகு பெயர் அப்படின்னு குறிப்பீங்க. அடுத்தது தமிழாக்கம். தமிழாக்கம்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் கடகடன்னு பாத்திரலாம். Learning is a treasure that will follow its owner everywhere. இப்போ இதுக்கான தமிழாக்கம் என்னன்னா, கற்றல் என்பது கருவூலம், ட்ரெஷர்னா அது கருவூலம், அது நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை தொடரும். A new language is a new life. ஒரு புதிய மொழியை கற்பது என்பது புதிய வாழ்வை தொடங்குவது. If you want people to understand you, speak their language. மக்கள் உன்னை புரிந்து கொள்ள விரும்பினால் அவர்கள் மொழியில் நீ பேசு. Knowledge of language is a doorway to wisdom. மொழிகள் பற்றிய அறிவு ஞானத்தின் வாயில். ஸோ மொழியை நம்ம தெரிஞ்சிருந்தாதான் நம்மளால அறிவையே பெற்றிருக்க முடியும். The limits of my language are the limits of my world. என் மொழியின் எல்லைகள் தான் என் உலகத்தின் எல்லைகள். A good beginning makes a good ending. நல்ல தொடக்கம் நல்ல முடிவு. Money makes many things. பணம் பத்தும் செய்யும். Knowledge is power. அறிவே ஆற்றல். Look before you leap. ஆழம் பார்க்காமல் காலை விடாதே. Blood is thicker than water. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். That's it. Thank you.